Vallithirumananadagathலாம் சில பேர் 4 பேர் உட்காந்துருப்பாங்க. இந்த 4 பேர் நாடகத்தை பார்க்குற ஆள் கிடையாது. ஒரு ஆள் பேய்க்கு பயந்துட்டு உட்காந்துருப்பேன். நேரம் இருட்டுக்குள்ளே ஓட அவன் நாட்டுக்கு நின்ட்டானே, இந்த புள்ள மருந்தை குடிச்சு செத்துச்சு, நம்மளை பிடிச்சிட்டா போச்சுன்னு பேய்க்கு பயந்து நிற்பேன். இன்னொரு ஆள் 1 ரூபா 2 ரூபா சில்லறை காசை தொலைச்சிருப்பேன். எங்கனையாவது அங்கே ஒன்றுக்கு இருக்கும்போது விழுந்திருக்குமோ, தண்ணியை போட்டு அங்கன பிறண்டமே அங்கன விழுந்திருக்குமோ. மூணாவது ஆள் யாருன்னா பைக்கில் வந்தவே விட்டுட்டு போயிருப்பேன். யார்கிட்ட போய் கேட்கறது உட்காந்து. நாலாவது ஆள் யாருன்னா மைசெட்டுக்காரர். நீ போயிட்டாத்தே ஆம்பளை பாறை தூக்கிட்டு போயிடுவாங்களே. அன்னைக்கெல்லாம் எங்கள் ஊர் பக்கம் உலகத்தில் திருடவே கூடாது. எங்கள் ஊர் பக்கம் டேங்கில் தண்ணி டேங்கில் கட்டி வச்ச குழாயில் அந்த யூனிட்டை கலட்டிட்டு போயிட்டாங்க. யூனிட்டை கலட்டி போனவன் அறிவாளி. யூனிட் இருந்த இடத்துல பழைய டிஃபன் பாக்ஸை கவுத்தி வச்சுட்டு போயிட்டேன். ஓனர் போய் என்ன சவுண்டே.